நமது தினசரி சமையலில் தாளிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு முக்கியமான பொருள்தான் கறிவேப்பிலை. இந்த கறிவேப்பிலை உணவிற்கு ஒரு நல்ல மணத்தை, பிளேவரையும் தரக்கூடியது. இந்த கறிவேப்பிலை நம்மில் பலர் தூக்கி எறிந்துவிடுவோம். ஆனால் இந்த கறிவேப்பிலை ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்கக்கூடியது. ஏனெனில் இந்த சிறிய இலையில் ஏராளமான மருத்துவ பண்புகள் நிறைந்துள்ளன. எனவே இந்த கறிவேப்பிலையை தினசரி உணவில் சேர்த்து வரும்போது அதில் உள்ள சத்துக்களால் உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதுவும் இந்த கறிவேப்பிலை கொண்டு தயாரிக்கப்படும் நீரை தினமும் காலையில் குடித்து வரும்போது உடலினுள் ஏராளமான மாற்றங்களை காண முடியும். முக்கியமாக இந்த மாற்றங்கள் நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருக்கும். சொல்லப்போனால் காலையில் எழுந்ததும் காபி, டீக்கு பதிலாக கறிவேப்பிலை நீரை குடித்து வந்தால் பலவிதமான நன்மைகளை பெறலாம். இப்போது கறிவேப்பிலை நீரை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதைக் காண்போம். ஒன்று. எடை இழப்புக்கு உதவும். தற்போது உடல் எடையை பராமரிப்பது என்பது சவாலான ஒன்றாக உள்ளது. ஆனால் கறிவேப்பிலை நீரை குடித்து வந்தால் எடையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம். ஏனெனில் இது உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்புகளை குறைக்க உதவுகிறது. அதோடு இது உடலின் மெட்டபாலிசத்தை மேம்படுத்தி கலோரிகளை எரிக்கும் செயல்முறையை வேகப்படுத்துகிறது. மேலும் இது உடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்றி செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி எடை இழப்புக்கு உதவுகிறது. இரண்டு. செரிமான மண்டலம் வலுவடையும். தற்போது அசிடிட்டி, மலச்சிக்கல், அஜீரண கோளாறு போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளால் நிறைய பேர் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். கறிவேப்பிலையில் உள்ள மருத்துவ பண்புகள் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவுகின்றன. அதுவும் கறிவேப்பிலை நீரை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்கும் போது அது வயிற்றில் வாய்வு உருவாவதை குறைக்கிறது, அசிடிட்டியில் இருந்து நிவாரணமளிக்கிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. அதோடு இது வயிற்று பண்ணை குறைக்கிறது மற்றும் குடல் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. மூன்று. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். கறிவேப்பிலை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த பெரிதும் உதவி புரியும். இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் இது கார்போஹைட்ரேட் உறிஞ்சுதலை மெதுவாக்கி இரத்த சர்க்கரை சட்டென்று உயர்வதை தடுக்கும். மேலும் கறிவேப்பிலையில் உள்ள உட்பொருட்கள் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை ஊக்குவித்து டைப் மைனஸ் இரண்டு சர்க்கரை நோயை பராமரிக்க உதவுகிறது.
கறிவேப்பிலை நீரை தயாரிப்பது எப்படி? ஒரு பாத்திரத்தில் ஒன்று கொத்து கறிவேப்பிலையை போட்டு, அதில் ஒன்று டம்ளர் நீரை ஊற்றி கொதிக்க வைத்து இறக்கி, மூடி வைத்து சிறிது நேரம் ஊற வைக்க வேண்டும். பின் அதை வடிகட்டி, அந்நீரில் சுவைக்கேற்ப தேன் மற்றும் எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும்.